எது கிருபை? சரிங்களா? எது கிரியை அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் எதையாவது செஞ்சால் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிற மனநிலையோடு இருந்து, சரிங்களா? அதில் பரிசுத்தமான வாழ்க்கையும் இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், நான் பரிசுத்தமாக வாழ்ந்தான், தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்தான், தேவன் என்னை ஆசீர்வதிப்பார். நான் இப்போ படுற கஷ்டம் பட மாட்டேன், செழிப்பாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன், குடும்ப குட்டியோட சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறது. இப்படி தேவனை பிரியப்படுத்தினா, இதை செஞ்சால் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், என் மேலே இறங்குவார், என் மேலே கிருபையாக இருப்பார், என்னை மன்னிப்பார், ஆமாம், என்னை உயர்த்துவார், எனக்கு வேலை கிடைக்கும், எனக்கு கல்யாணம் நடக்கும், என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கும், வேலை கிடைக்கும், நான் இதை செஞ்சேன்னா வீட்டை கட்டிடுவேன், இதை செஞ்சால் கர்த்தர் எனக்கு வீட்டை தருவார், அதை செஞ்சால் கர்த்தர் இந்த காரியத்தை ஒழுங்குபடுத்துவார், இதை செஞ்சால் குடும்பம் ஒன்று சேரும். இப்படி எதையாவது ஒன்று நம்ம வாழ்க்கையில் ஆதாயத்தை பெறணும் அப்படிங்கிறதுக்காக, இதுக்கு பேர் தான் ஆசீர்வாதம். ஆசீர்வாதத்திற்காக ஆண்டவருக்கு பிரியமாக நீங்கள் வாழ விரும்பினால், சரிங்களா? ஆசீர்வாதம் வேணும், ஐஸ்வர்யம் வேணும், அதுக்காக நான் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவேன், தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிவேன் அப்படின்னு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அதுக்கு பேர் தான் கிரியை, அதுக்கு பேர் தான் சுயக்கிரியை, அதுக்கு பேர் தான் நியாயப்பிரமாணம். சரிங்களா? நீங்கள் எதையாவது செஞ்சு தேவனை பிரியப்படுத்திடலான்னு பார்க்குறீங்க, புரியுதுங்களா? ஆமாம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. நீ உனக்கு பிரச்சனையா, இத்தனை ஜெபமாலை சொல்லு உனக்கு சரியாயிரும் அப்படின்னு. ஆமாம், ஆர்சியில் ஒரு வழக்கம் உண்டு, நான் கேட்டிருக்கிறேன், உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியலை. அதே போல் நான் பெந்தகோஸ்து சபையிலும் இருந்திருக்கிறேன். நீ இத்தனை நாள் உபவாசம் போட்டால் உனக்கு இது சரியாகும், இந்த பிரச்சனையா இத்தனை நாள் உபவாசம் போடு சரியாகும். இதையும் நான் கேட்டிருக்கிறேன், நான் நடைமுறைப்படுத்தியிருக்கிறேன். ஜெபமாலை நான் சொன்னது கிடையாது. ஆனால் இதை நானாக என் கூட இருக்கிறவங்க, வயதானவங்க, சொந்தக்காரங்க, என் உறவுகள் அப்படி செஞ்சு நான் பார்த்துருக்கிறேன். ஏன் ஜெபமாலை சொல்கிறீங்க அப்படின்னா, ஒரு பொருத்தனை ஒன்று நினச்சிக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. ஒரு காரியம் நடக்கணும் அதுக்காக செஞ்சிட்ருக்கேன் நான். அதே மாதிரி தான் இங்கேயும் நான் எதுக்கு உபவாசம் இருக்கிறீங்கன்னா, ஒரு பொருத்தனை, ஒரு காரியத்துக்காக நினச்சிட்ருக்கிறேன், அதனால உபவாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிம்பாங்க. அப்படி உங்களுக்கு இதை நடக்கணும்னா 4 நாள் உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் செஞ்சிருவார். 5 நாள் உபவாசம் போடுங்க, இந்த மாதிரி செஞ்சுறேன். இதே மாதிரி தான் பிற இதுலேயும் இருக்குது. சரிங்களா? நான் அந்த ரெண்டுலேயும் இருந்ததுனால எனக்கு தெரியும், மற்றபடி எனக்கு அனுபவம் கிடையாது. சரி, ரைட், தெரிஞ்சதை சொல்கிறேன். அப்போது இதுக்கு பேர் தான், இதுதான் நியாயப்பிரமாணம். நீ எதையாவது செஞ்சால் ஆண்டவர் உன் மேலே இரக்கம் காட்டுவார், மனதுருகுவார், உன்னை ஆசீர்வதிப்பார். நீ மண்டாடினா, கெஞ்சினா, கதறினா, இந்த சைடு முழங்கால் போட்டேன்னா, இந்த சைடு நீ கண்ணீரோட உப்புல முழங்கால் போட்டேன்னா, உப்புல முழங்கால் போட்டால் சட்டுன்னு பதில் வந்துடும், பதறி எந்திரிச்சிருவார் தலைவர். சிங்காசனத்தில் உட்காந்துருப்பார், நீங்கள் முழங்கால் போடும்போது அப்படி கூலாக இருப்பார். முழங்கால் போட போறியா, ரைட் அப்படின்ட்டு டக்கு நீங்கள் உப்பு பண்ணி ஒரு பாக்கெட்டை உடச்சி கொட்டிட்டீங்கன்னா எந்திரிச்சிருவார்.
ஆமாம், நீங்கள் உப்புல நின்றுட்டீங்க, சட்டுன்னு வந்துடும் பதில். அங்கேருந்து பரத்துலேருந்து அப்படி ஒரு ஒளி சல்லுன்னு வந்து உங்களை ஆசீர்வதிச்சிடும். இப்படிலாம் இருக்குது. தயவு செய்து இதெல்லாம் பெரிய இதுக்கு பலன் உண்டானா உண்டு. நான் இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது நியாயப்பிரமாணத்துக்கு பலன் உண்டானா உண்டு. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு பேர் தான் நியாயப்பிரமாணங்க. அப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் செஞ்சால் ஆசீர்வாதம் உண்டானா உண்டு. எத்தனை பேருக்கு ஏற்றுக்கிறீங்க? உபவாசம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அற்புதம் நடக்குமானா நடக்கும். உபவாச ஜெபத்தில் கலந்துக்கிட்டால் உபவாசம் போட்டிங்கன்னா நடக்குமானா நடக்கும். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆமென். ஆமாம், ஏன்னா தேவன்கிட்ட நீங்கள் ஏதாவது செஞ்சு தான் வாங்கிட்டு இருக்கிறீங்க. அதே போல் நீங்கள் என்னன்னாலும் பொருத்தனை பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா, இதை செஞ்சால் அதை செய்வார், இதை செஞ்சால் அதை செய்வார். செஞ்சு ஆமாம், நீங்கள் உங்கள் பாட்டுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு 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 வாங்கிட்டு இருக்க, நீங்கள் கொடுக்கணும், அவர் பதில் கொடுப்பார். இப்படியே போயிட்டுருக்க வேண்டியதுதான். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் கொடுக்கணும், அவர் திரும்ப கொடுப்பார். நீங்கள் ஜெபிக்கணும், அவர் பலன் கொடுப்பார். நீங்கள் உபவாசிக்கணும், பலன் கொடுப்பார். உங்களுடைய தகுதியின் பொறுத்து ஆசீர்வாதம். ஆசீர்வாதத்துக்காகவும் நன்மைக்காகவும் நீங்கள் எதை தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சிங்கனாலும் தேவனை பிரியப்படுத்துகிறோம், அப்படி தானே அர்த்தம்? ஆமாம், எதை செஞ்சாலும் அதற்கான பலன் உண்டு. ஆனால் நீங்கள் பிரியமானவர்கள் என்று மட்டும் தவறாக நினைத்து விடாதீர்கள். அப்படிதான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம், ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யணும். கிடையவே கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன், கர்த்தர் என்னோடு சொன்ன வார்த்தை, அவர் மேலே ஏதாவது தேவையின் அடிப்படையில் எதிர்பார்ப்போட அவருக்கு அவருடைய அதாவது ஆசீர்வாதத்துக்காக நன்மைக்காக அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பார்த்தீங்களா, அவர்களுக்கு பேர் பிரியமானவர்கள் கிடையாது. எத்தனை பேர் புரியுது? உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் நான் பிரியமாக இருக்கிறேன். ஏன் அவருக்கு மேலே இருக்கிற அன்பின் நிமித்தமாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உற்சாகமாக கொடுப்பான் பாருங்க, அவன் மேலே தான் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். இதுக்கு பேர் தான் கிருபை. இவர்கள் தான் கிருபையில் வாழ்கிறவங்க. இவங்கள் தான் தேவனுக்கு பிரியமானவர்கள். கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி.